கடந்த வருடத்தை விட இந்த வருடம் pongal பண்டிகைக்கு தங்கள் சொந்த ஊருக்கு செல்பவர்களின் கூட்டம் குறைவாகவே உள்ளது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
chennai koyembedu பேருந்து நிலையத்தில் இருந்து தினமும் சுமார் இரண்டாயிரம் பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. இதில் சுமார் எழுபதாயிரம் முதல் எழுபத்து ஐந்தாயிரம் பயணிகள் வரை பயணிக்கின்றனர். வார இறுதி நாட்களில் இருக்கும் பயணிகளின் எண்ணிக்கை வார நாட்களில் சுமார் முப்பது விழுக்காட்டிற்கும் கீழ் குறைந்து விடுகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டுகளில் pongal பண்டிகைக்கு நான்கு நாட்களுக்கு முன்பிருந்த கூட்டம் இந்த ஆண்டு இல்லை என தெரிவிக்கின்றனர் பேருந்து நடத்துனர்கள்.
போன வருஷத்தோட கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், ரெண்டு நாள் ஆனால் கும்பல் வரும். மழையின் காரணமாக கொஞ்சம் பொருளாதாரத்தில் நெருக்கடி ஆகிருக்குல்ல, அதனால் மக்கள்கிட்ட வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பொங்கலுக்கு மக்கள் வருவாங்க.
கடந்த டிசம்பர் மாதம் பெய்த மழையின் போது நூற்றுக்கணக்கானோர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். அந்த நேரத்தில் விடுமுறை கால கூட்டம் போல் பேருந்து நிலையம் காணப்பட்டதாக கூறும் பேருந்து நிலைய கடைக்காரர்கள் தற்போது பயணிகள் கூட்டம் குறைவாக உள்ளதால் வியாபாரம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
போன வருஷம் நான் நாலு நாள் முன்னாடி நல்லா வியாபாரம் இருந்தது. இந்த வருஷம் மழைனால கொஞ்சம் ஆளுங்க ஊருக்கு போனாங்க. அதனால் கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருக்குது. இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் சுமாராக பார்த்து சொல்ல முடியும்.
நேற்று முதல் சிறப்பு பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்டாலும் வழக்கமாக முன்பதிவு செய்யப்படும் பேருந்துகளில் மட்டுமே கூட்டம் காணப்பட்டதாகவும் கூட்டமின்மை காரணமாக சிறப்பு பேருந்துகள் மிக குறைந்த அளவே இயக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
பண்டிகை காலங்களில் மக்கள் தங்கள் சொந்த பந்தங்களோட கொண்டாடுறத தான் எப்போதுமே ஆர்வமாக இருப்பாங்க. இந்த நிலையில் இந்த வருஷம் மழையின் காரணமாக கூட்டம் குறைவாக இருப்பதாக கூறப்பட்டாலும் வரக்கூடிய நாட்களில் கூட்டம் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா வழக்கமாக முன்பதிவு செய்த பயணிகளின் எண்ணிக்கையை விட முன்பதிவு செய்யாமல் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். அதனால் பொங்கலுக்கு இன்னும் நான்கு நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் பயணிகள் வ தங்களுடைய மனநிலையை மாற்றி ஊர்களுக்கு செல்வதற்கு ஆர்வமாக வரலாம். ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் தேவா, News seven Tamil, Chennai.